ஊஞ்சிரா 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 ஊந்திருச்சுடா.
போடு லட்சியப்பா. ஹலோ,
போனா போனா அங்கே போய் எடுனா கிட்ட வந்து.
மீன் பிடிச்சிக்க என்ன என்ன போட்டு
இதுவே அற மாதிரி இருக்கு.
இன்னும் கயிறு கம்மியாக வச்சுக்கிறா, ஏன்னா அப்பதான் சீக்கிரம் போய் விழும்.
சரியான மீன்.
ரோட பார்க்கலாம் போறான்
செம்ம ஃபாஸ்டா இதே திரும்ப
ஆயா.
வா, அரை கிலோ இருக்க மாட்டிருக்கு.
என்ன பாட்டு திரும்ப இப்ப?
ரோஸ் கலராக இருக்குது.
அவ்வளோதான். ஸ்டீமில் ஃபேஸ்புக்கில் பெரிய ஆயிடும்.
இங்கே கவர்ல ரெண்டு இது இருக்கு, இது இருக்கு.
இங்க இங்க
ஆள முடியல. தள்ளி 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 தள்ளி
ஆ ஆ
ஓடியா வந்தது.
ஆ இருக்கு இருக்கு. ஏய் நீஞ்சிட்டே வருது, மேய்ஞ்சிட்டே வர தலைவர் போடு.
ம், எங்கிட்ட வந்து தலைவர் ரெண்டு வந்தது. நான் ஒன்று தான்ப்பா பார்த்தேன்.
அது அதோட பைலட்டு தான் அதுவும்.
அங்கே போ.
வேலை வைக்கிறான்.
இல்லை வேலை வைக்காரா?
அதெல்லாம் உயிரோட வச்சுவான்.
ஏய் அந்த மூணு வீடா?
போட்டு போட்டு
பைலட் போடுங்க போடுங்க போடுங்க. இருக்கா?
புரிஞ்சுட்டு.
ம், ஏன் கெண்டையாயா? கூட்டம் வந்திருக்காங்கன்னா சின்ன கூட்டமாக இருக்குது.
பொடி இருந்து ரோகுப்பொடி இருந்தது, ரோகுப்பொடி வந்தது.
ஆ
ஒரே ஒரு பொடி இப்போ நல்லா பார்த்துக்கலாம். ரோகு பொடியை அது ஓடி சுற்றிக்கிட்டு போடப்படுறா. மேற்காலம் வாட்டமாக இருக்கும்.
யாரா போட்டாச்சு போட்டாச்சு.
போடா சரிதான். வாவாம
அந்த மாதிரி லைட்டா பார்த்து சாச்சி போயிடு. ஒன்று வந்து அப்படியே தெரியுதுண்ணா.
அங்க பாரு ஒரு மீன் மாட்டிக்கிச்சே.
ஆ
இங்க வர, இங்க வர, இங்கே வந்துரு இல்லவா? ஏ அங்கிருந்து உனக்கு தெரியுதாதே அந்த கருப்பு? ஆ அந்த கருப்புல பார்த்தா இந்தாண்ட வருது. சரி இதோட ஒரு நாலஞ்சு மீன் வந்து இங்க பாடுறான்னா விட்டுட்டான். இந்தா சதீஷ்ண்ணா ஆகட்டத்துக்கு போடு.
ஆ எடுத்துங்க எடுத்துங்க.
உனக்கு தெரியலன்னு சொல்லிதுன்னா வச்சுக்க, நான் பார்த்துட்டேன் மீனை, என் மீனையும் பார்த்துட்டேன்.
ஆ
எனக்கு தெரியலடா அப்படின்னு தான் நான் இங்கே வந்து கொடுத்துருப்பேன்.
நானும் பார்த்துட்டேன், அவனுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அவனுக்கு தெரியாதுன்னு.
அங்கே போகுது. எனக்கு நேரம் அப்புறம் நீங்கள் போகணும். இந்த பக்கம் வந்தது. இழுத்து இழுத்து விடு. இங்கே மூணு சிலேபி இங்கே நிற்கிது பாரு. அப்போ தான் வலை போகும்.
இன்னும் மீன் இணைக்க போலியா?
நாலஞ்சு வந்தது,
ரெண்டு தலை ஒன்று ரெண்டு இருக்காரு.
இதுதான் இருக்கு.
ஆ வந்ததே பெருசுன்னு நினச்சிக்க வேண்டியதான்.
எனக்கு அவன் மால் என்ன கிடையாது அவனுக்கு, அது வெயிட் கிடையாது.
ஆ
நம்மளுக்கு வெயிட் நறுக்குன்னு உட்காந்துக்குது.
ஏன் அந்த பக்கம் பார்க்கறது, நீங்கள் இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு மீன் கூட மிஸ் ஆகாமல் வரும்.
இந்த பக்கம் மிஸ் மிஸ் ஆகாது.
இந்த பக்கம் மிஸ் ஆகாமல் வரும்.
ஆனால் விட்டா தானே நம்மளுக்கு.
ஆ ஆமாம்.
அவனு இங்கே பொத்து பொத்து பார்த்துக்கலாம் நிற்கலாம்.
ஆ அப்படி வச்சு குத்துங்க. நான் வச்சு அப்படி வச்சு லாக் பண்ணாதான் மீன் வெளில போக மாட்டார்.
கல் அங்கே இருக்கு, போய் மீன் அதை போய் ஓடிக்குது.
ம் இங்கேருந்து எங்கே வர்றீங்க?
எங்க மாட்டி விட்டுருக்கான் பாரு, கல்லுல மாட்டிருக்க வலை. கல்லுல மாட்டி
ம் இருக்கு இருக்கு மீன் இருக்கு.
அவர் எத்தனை வச்சு போட்டு எத்தனை எடுக்கிறான் பாரு.
இந்த வாரம் மீன் எல்லாம் வர மாட்டேங்குது.
ம்
இந்த வாரம் மீன் வந்தால் வர மாட்டேங்குது.
போடு. வலை சூப்பராக வந்துச்சு. லாக்கா சரியான மீன் ஒன்று வருதுண்ணா.
அதான் சேரு.
ம்
ஒரு கிலோ முடியுதா?
சிலேபி.
பலாரம் மீன். ஒரு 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 ஆள் தட்டுங்குது, ஒரு ஆள் பலாரங்குது.
சிலேபியை தான் ஐம்பத்தொன்று பேர் இருக்கிறான்.
அதானே கெளுத்தி அது.
இல்லை, சேலு கருசேலு
ஆ அதான் பார்த்தே இருக்கு.
அலே
கையை கிழிச்சிட போகுது.
இது ஏற்கனவே கையை பழந்தாங்க ஒரு நீட்டாக கேட்டு நிற்குது.
கையில நின்னுடா, நேராக உடைந்துட்டா
ஒன்று ஒன்று இதில் மாறி இப்படி வந்துச்சு. இங்கே வச்சு போட்டவங்க மீனப்பா.
இருக்கும். இதெல்லாம் மாட்டினா இருக்கும் இப்போ. இருடா.
ஆ ஒரு மீன் நிற்குது இல்லை.
ஆ ஒன்று இருக்குன்னா பெருசு தட்டை தட்டை. ஆ கூட்டம் தான் போல. ம் நான் கூட இந்த வலையில் மீன் மாட்டாதான்னு நினச்சிட்டு இருந்தேண்ணே. அப்பா அலே, என்னடா அது பிடிச்சதுல இதாண்டா பெருசு இன்னைக்கு.
ஆமாம், பிடிங்க, போட்டு விடுங்க. பார்க்கலாம்.
பிடிச்சதுல நீங்கள் ஐயா தான் பெரிய மீன் இன்னைக்கு.
வரேன், நல்லா எடுத்து போடுறது.
ம்
நாலஞ்சு வந்தது, இதுதான் வந்துருக்கு.
ம்
பிடிங்க பிடிங்க.
எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க.
போடலாமா?
எங்க
வளவுக்குள்ள இருக்கு பாரு.
போடுறதுல என்ன தலை வலை இதேமாரி மோசமாக போடுறீங்க?
ஆ இங்கே போனானா?
பேசுங்க நல்ல போடுறா.
வச்சிருக்க டே வச்சிருக்கா
சோடியா
கடக்குது விடு.
இது எத்துண்டா
திருப்பி எடுத்து வரணும். இப்போ நீ அடுத்த மீன் பிடிச்சனா?
இவரா?
ம்
ஏய் அடிக்காரா? கல்லு வீடா தேசிங்க, பெரிய கல்ல வைய இழுத்துட்டு போட போகுது.
ஆ.
கடையில் போய் கல் வாங்கினது தம்பி போடா.
நீ வேற இருக்கிற ஏதோ ஒரு கிலோ மீன் கல்லு கல்லு தண்ணியில் போட போகுது. இந்த ஒரு கிலோ பிடிக்கிறதுக்கே மணி மூணு மணி நேரம் நின்றுருக்கு.
ஐயா பிடிச்சா கூட்டத்தை தான் பிடிக்கிறாரு. போடு, சரியான கூட்டமாட்டு இருக்கு. என்ன பெரிய கூட்டமாக வர மாட்டுது.
பெரிய குட்டம் வர மாட்டுது, எப்பவுமே குட்டம் வருது.
ஆ, சின்ன கூட்டமாக வருது, சின்ன மீனமாக இருக்குது.
ஓட ஓட பாயிண்ட்.
ஆனால் வலை உருண்டு ஓடிச்சு.
இல்லைன்னா வந்திருக்காது.
இல்லைன்னா வந்து கருப்பு சேல் ஒருத்தன் வந்திருக்கான் பாரு, கருப்பு சேல். இந்தா.
எங்கே படுதா அங்கெல்லாம் எனக்கு சேப்பரத்தம் தான் வருது.
நீ கிளம்பி.